அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளர் திரு பாபு முருகவேல் அவர்கள் இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
கூட்டணி இறுதி வடிவம் பெறுவதற்கு முன்னாலே ஒரு முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாரு. இரண்டாயிரம் ரூபாய் பெண்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயணம் சொல்லியிருக்கிறாரு. அனைவருக்கும் வீடு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இந்த இறுதி வடிவம் பெறுவதற்கு முன்னாக முன்னதாகவே இவ்வளவு வேகமா அறிவிப்பதற்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இப்போ இறுதி வடிவம் பெறணும்னா நமக்கு அது எதுவும் டெட்லைன் எதுவும் கிடையாது. இந்த தேதியில தான் தேர்தல் வந்து கூட்டணிகள் இறுதி செய்யப்பட வேண்டும், இந்த தேதியில் வந்து தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட வேண்டும், இந்த தேதியில் வந்து அறிவிப்புகள் வெளியிடப்பட வேண்டும் என்று அதுக்கு எந்த விதமான வரைமுறையும் அளவுகோலும் நமக்கு இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இல்லை. தேர்தல் ஆணையம் தான் தேர்தலை குறிப்பிட்ட தேதியில் நடத்த வேண்டும் என்பதற்காக அதுக்கு சில வரைமுறைகளை வைத்திருக்கிறது. அரசியல் இயக்கங்களுக்கு இதுபோல வரைமுறைகள் எதுவும் கிடையாது. அவர்கள் விருப்பப்படுகிற நேரத்தில் எந்த நேரம் அவர்களுக்கு இசைவாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் அவர்கள் அதை பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை தாண்டி எங்களுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியார் பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதத்திலேயே நாங்கள் தேர்தல் பணியை தொடங்கிவிட்டோம். குறிப்பாக நான் நாகை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு நான் பொறுப்பாளராக என்னை எங்களுடைய பொதுச் செயலாளர் நியமனம் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரிலே என்னை போலவே எண்பத்தி ரெண்டு அமைப்பு ரீதியாக இருக்கிற மாவட்டங்களுக்கு எண்பத்தி ரெண்டு பொறுப்பாளர்கள் நியமனம் செய்து அன்றிலிருந்து நாங்கள் தேர்தல் பணியை தொடங்கிவிட்டோம். அதனால் இதை இறுதி செய்வதற்கு முன்பாக அவசரப்பட்டு முன்பாக அப்படின்ற அந்த பேச்சை இங்கே எழவில்லை. தேர்தல் தொடங்கி அந்த தேர்தல் பயணத்தில் நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்வாக ஒவ்வொரு காலகட்டத்தில் எங்களுடைய இயக்கத்தை பலப்படுத்துவது, தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை செய்வது, எப்படி எங்களுக்கான அடித்தளத்தை நாங்கள் அமைத்துக் கொள்வது என்கிற ஒவ்வொரு கட்டமாக நிகழ்வை நிகழ்த்தி வந்து இந்த நேரத்தில் இது போன்ற சரியான நேரத்தில் சரியான அறிவிப்பை எங்களுடைய பொதுச் செயலாளர் வெளியிட்டிருக்கிறார். இது சரியான ஒரு அறிவிப்பாக மக்களிடத்திலே அறிவித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் ஊடகங்களின் மூலமாகவும் மக்களிடத்திலே பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய வரவேற்பை மக்களிடத்திலே பெறப்பட்டிருக்கிறது. அந்த வரவேற்பினுடைய வெளிப்பாடு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக் கொண்டிருக்கிறார்கள்.